அண்ணா அறிவாலயத்தில் திமுக காங்கிரஸ் இடையே முதல் கட்ட தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையான நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரம் செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கக்கூடிய நிலையில் குறிப்பாக பல்வேறு கட்சிகள் அதன் கட்சி பணிகளையும் அதே போல தேர்தல் பணிகளையும் தொடங்கி இருக்கிறது. இந்த நிலையில் திமுகவை பொறுத்தவரையிலும் ஏற்கனவே பல்வேறு பணிகள் என்பது நடைபெற்று வரக்கூடிய நிலையில் திமுக சார்பில் மூன்று குழுக்கள் என்பது அமைக்கப்பட்டு இந்த பணிகள் என்பது தற்பொழுது விரைவாக நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்று இந்த கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக ஒரு குழு என்பது அமைக்கப்பட்டிருந்தது. அந்த குழுவில் குறிப்பாக திமுகவின் பொருளாளர் டி ஆர் பாலு தலைமையிலான ஆறு பேர் கொண்ட குழுவினர்கள் இடம்பெற்றிருந்தார்கள். இந்த குழுவினர்கள் தற்பொழுது முதற்கட்டமாக காங்கிரஸ் கட்சியுடன் பேச்சுவார்த்தை என்பது நடத்துவதற்காக வருகை தந்திருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியிலிருந்து மேலிடத்திலிருந்து நான்கு பேர், அதே போல காங்கிரஸ் இங்கு சென்னையை பொறுத்தவரையிலும் தலைவர் கே எஸ் அழகிரி மற்றும் செல்வ பெருந்தகை ஆகியோர் ஐந்து பேர் தலைமையிலாக இந்த குழு என்பது தற்பொழுது ஆலோசனை கூட்டத்திற்காக சென்னை அண்ணா அறிவாலயத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலும் முகில் வாஸ்னிக், அதே போல சல்மான் குர்ஷித், அசோக் குமார், அதே போல கே எஸ் அழகிரி, செல்வ பெருந்தகை ஆகியோர் இடம்பெற்றிருக்கிறார்கள். திமுகவை பொறுத்தவரையிலும் திமுக பொருளாளர் T R Baalu, Ponmudi, I Periyasamy, K N Nehru, M R K Panneerselvam மற்றும் திருச்சி சிவா ஆகியோர் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். முதல் கட்ட பேச்சுவார்த்தை என்பது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. காங்கிரஸை பொறுத்தவரையிலும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பத்து இடங்களுக்கு வந்து காங்கிரஸ் தொகுதிக்கு ஒதுக்கீடு என்பது செய்யப்பட்டிருந்தது. அதாவது புதுச்சேரி உட்பட பத்து இடங்கள் என்பது ஒதுக்கீடு என்பது செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் தற்பொழுது காங்கிரஸ் பொறுத்தவரையிலும் இருபத்தி ஒரு தொகுதிகளை கேட்கப்பட்டிருப்பதாக உத்தேச பட்டியலை சற்று நேரத்திற்கு முன்னதாக காங்கிரஸ் கட்சி சார்பாக வெளியிட்டிருந்தார்கள். கடந்த முறை நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் கன்னியாகுமரி, விருதுநகர், திருச்சி, சிவகங்கை, கிருஷ்ணகிரி, கரூர் உள்ளிட்ட தொகுதிகள் என்பது வழங்கப்பட்டிருந்தது. அதில் தேனியை தவிர ஒன்பது தொகுதிகளில் காங்கிரஸ் என்பது வெற்றி பெற்றிருந்தது. இந்த நிலையில் அந்த ஒன்பது தொகுதியை தவிர இரு பன்னிரண்டு தொகுதிகள் என இருபத்தி ஒரு தொகுதிகள் மொத்தமாக கேட்கப்பட்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதிகள் என்பது முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் இருக்கக்கூடிய நிலையில் அதில் இருபத்தி ஒரு தொகுதிகளை கேட்கப்பட்டு உத்தேச பட்டியலை இன்று இந்த திமுக சார்பில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தை குழுவினரிடம் வழங்க இருக்கிறார்கள். இதற்கு பிறகாக இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு நடைபெற இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். இருபத்தி ஓரு தொகுதிகளை திமுக சார்பில் வழங்கப்பட இருக்கிறார்களா என்பது தொடர்பான இந்த மேலிடத்திலிருந்து வந்திருக்கக்கூடியவர்கள் கேள்வி எழுப்ப இருக்கிறார்கள். ஆனால் திமுகவை பொறுத்தவரையிலும் இந்த நாடாளுமன்ற தொகு தேர்தலை பொறுத்தவரையிலும் ஏழு தொகுதிகளை மட்டுமே ஒதுக்கீடு செய்ய இருப்பதாகவும் தகவல் காலையிலிருந்து வெளியாகி இருந்தது.
அதாவது ஆறு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆறு இடங்கள், அதே போல புதுவை உட்பட ஏழு இடங்கள் என மொத்தமாக ஏழு இடங்களை மட்டுமே திமுக காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கீடு செய்வதாக தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் தற்பொழுது முதற்கட்ட பேச்சுவார்த்தை என்பது தற்பொழுது தொடங்கியிருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகுதான் என்னென்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கப்பட இருக்கிறார்கள், அடுத்த கட்டங்களாக அதாவது எத்தனை கட்டங்களாக இந்த பேச்சுவார்த்தை என்பது நடைபெற இருக்கிறது என்பது தொடர்பான விவரங்கள் தெரிய வரும். திமுகவை பொறுத்தவரையிலும் கூட்டணியில் விசிக, மதிமுக, மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட பல்வேறு கூட்டணி கட்சிகள் இருக்கும் பொழுது அனைத்து கட்சிகளுக்கும் இடஒதுக்கீடு என்பது செய்ய வேண்டும். இந்த நிலையில்தான் தற்பொழுது இருபத்தி ஒரு தொகுதிகளை காங்கிரஸ் கட்சியை கேட்டால் மற்ற கட்சிகளுக்கு எத்தனை இடங்கள் ஒதுக்கீடு செய்வது உள்ளிட்ட தொடர்பாக ஏற்கனவே அண்ணா அறிவாலயத்தில் திமுக சார்பில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுக்கள் என்பது ஆலோசனை என்பது மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அந்த வகையில் தற்பொழுது திமுக காங்கிரஸ் இடையே முதற்கட்ட பேச்சுவார்த்தை என்பது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகாக தான் என்னென்ன மாதிரியான முடிவுகள் எட்டப்பட இருக்கிறது, அடுத்த அடுத்த பேச்சுவார்த்தை என்பது எப்போது நடைபெற இருக்கும், அல்லது இந்த பேச்சுவார்த்தையிலேயே சுமூகமாக இடங்கள் என்பது ஒதுக்கீடு செய்யப்படுமா என்பது தொடர்பான விவரங்கள் தெரிய வரும்.
செலினா, தகவலுக்கு நன்றி.